பருப்புடன் நெய் எள் ஒரே அவள் துவரை இளநீ இளநீ இக்கவர் நக்கனி சக்கரை பருப்புடன் எள் ஒளி அவள் துவரை இளநீ வந்து எச்சில் பை அப்பவகை பச்சை விட்டு கண்டறி பழமிடி பல்வகை தனி போலோ பச்சரிசி பெற்றவெள்ளை பழமிடி பல்வகை தனி போலோ மிக்கடி சிக்கரரை பக்கரவன கடோ விக்கிர சம்பந்தரே பெருமானே வெப்பகுடி நக்கடி வித்தகமரத்துடைய பெருமாளே ஆனைமுக பெருமாளே.
விநாயகப் பெருமானுக்கு பெரும்பெருவாடு செய்து முறையே வேள்வி வழிபாடு இங்கே தோன்கிறது. இப்பொழுது விநாயகப் பெருமானுக்கு பெரும்பெருள் வழிபாடு. வையோ வீடுக மாமழை மங்கள் மெய்மணிந்த முழங்குக சைவலங்கள் தழைத்தோங்குக தெய்வங்கள் சிறக்கவே. நம பார்வதி முருகா தென்னாடுடைய போற்றி எந்நாட்டவர்க்கும் சுகினோ அரோகரா. கற்பக பெருமானுக்கு அரோகரா. எங்கள் பிள்ளையார் விநாயகருக்கு அரோகரா. நாககணபதி பெருமானுக்கு அரோகரா. ஆனந்த பெருமானுக்கு அரோகரா. திருமன்றத்தில் வேள்வி செய்வதற்கு முறையே வேள்வி வழிபாடு வேள்வி செய்யக்கூடிய அடியார் பெருந்தகை தன்னுடைய உடல் அங்கங்களை எல்லாம் சிவமாக பாவித்து சிவயோம் சிவம் என்று சொல்லக்கூடிய வகையிலே தன்னை சிவமாக்கி இந்த வேள்வி வழிபாடுகளை செய்யும் விதமாக சில மந்திரங்களை எல்லாம் ஜபித்து தன்னை சிவமாக்கும் வழிபாடு அங்கத்தில் என்று சொல்லக்கூடிய வழிபாடுகளுக்கு மந்திரங்களாக மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்திலும் திருப்பாடல் அங்கத்து வழிபாட்டுக்கு மந்திரமாக விண்ணப்பம். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடமையெல்லாம் குன்றே அணையாயதை ஆட்கொண்ட போதே குன்றிழையோ இன்றோர் இடையூறு எனக்கு உண்டோ எந்தோள் முக்கள் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நான் திருக்குன்றத்திலே வேள்விக்கு அரணாக திசைக்காவலர் என்று சொல்லக்கூடிய இறைவனாலே நியமிக்கப்பட்ட என் திசை காவலர்களை எழுந்தருளச் செய்யக்கூடிய வழிபாடு. ஒவ்வொரு திசைக்குரிய காவலர்களை சொல்லும் பொழுது போற்றி போற்றி என்று அனைவரும் கூடி வழிபாடு தன்னை ஆட்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம். கிழக்கு முகமாக ஓம் இந்திரனே எழுந்தருள்க, ஓம் இந்திரனே போற்றி போற்றி. தொடர்ந்து தென்கிழக்கு முகமாக அக்னி பெருமான் எழுந்து ஓம் அக்னியே எழுந்தருள்க, ஓம் அக்னிதேவா போற்றி போற்றி. தொடர்ந்து தெற்கு முகமாக ஓம் கூற்றுவனே எழுந்தருள்க, ஓம் கூற்றுவதேவா போற்றி போற்றி. தென்மேற்கு முகமாக ஓம் நிருதியே எழுந்தருள்க, ஓம் நிருதிதேவா போற்றி போற்றி.
போற்றி போற்றி
மேற்கு முகமாக ஓம் வருணே எழுந்தருள்க, ஓம் வருணதேவா போற்றி போற்றி.
போற்றி போற்றி
வடமேற்கு முகமாக ஓம் வாயுவே எழுந்தருள்க, ஓம் வாயுதேவா போற்றி போற்றி.
போற்றி
வடக்கு முகமாக ஓம் குபேரே எழுந்தருள்க, ஓம் குபேரதேவா போற்றி போற்றி.
போற்றி போற்றி
வடகிழக்கு முகமாக ஓம் ஈசான தேவ எழுந்தருள்க, ஓம் ஈசான தேவா போற்றி போற்றி.
போற்றி
திருக்குன்றத்திலே கீழ் திசையிலே எல்லாம் நான்முகன் நினைந்து ஓம் நான்முகன் எழுந்த, ஓம் நான்முகனே போற்றி போற்றி. மேல் திசையிலே ஓம் நாராயணனே ஓம் நாராயணனே போற்றி போற்றி. திருக்குன்றத்திலே அந்த அருட்பேராற்றலை மலரினாலே ஈர்த்து முத்திரை மூலமாக எழுதச் செய்யக்கூடிய வழிபாடு. ஓம் மலர்
அருந்தே திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி
திருநடமும் முத்தமும் எண்ணுமாறும் அம்புருவும் தாமேயாகி
நெடுவேயாய் இன்றாகி நாளையாகி நிமிர் புன்கடை அடிகள் நின்றவாறே.
குன்றத்தர்கள் அருட்பேராற்றலை எழுந்து அருள்புரிவீராக. தொடர்ந்து எல்லாம் வல்ல ஆனைமுகப் பெருமானை திருக்குன்றத்திலே நினைந்து வழிபாடு.
விநாயகனே வினையை வேறறுக்க வல்லார் விநாயகனே வேட்டை தணிவிப்பார். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமா தன்மையினார் தன்னில் பணியில் கனிந்து.
எல்லாம் ஆணைவ பெருமான் புரிகிறாக. இழந்தவருடைய ஆணைவ பெருமானுடைய திருவேள்வி வேள்விக்கு மந்திரங்களாக ஞானசம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருடைய திரு செங்காட்டங்குடி திருப்பதிகமானது வேள்விக்கு மந்திரமாக விண்ணப்பம். திருக்குண்டத்திலே முறையே ஆனைந்து திருநீறு சந்தனம் பொன்னரிசி குங்குமம் மற்றும் எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுக்குரிய அபிஷேக பொருட்களாக கூடிய பால், தயிர், தேன், இளநீர், பன்னீர் போன்ற பொருட்களை கொண்டு திருவண்டலாக என்று சொல்லக்கூடிய வகையிலே ஆயுத வழிபாடுகளை செய்து தொடர்ந்து நூற்றி எட்டு வகையான மூலிகை பொருட்களை கொண்டு எல்லாம் வல்ல ஆழ்ந்த பெருமானுடைய வேள்வியை வேள்வியாக மேற்கொள்கிறார்கள். இப்பொழுது முறையே விநாயகப் பெருமானுடைய வேள்விக்கு முதலாக ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த திரு செங்காட்டங்குடி திருப்பதிகமானது வேள்விக்கு வந்தவாறு.
ஐங்கர பெருமானுடைய வேள்வியானது தொடங்க இருக்கின்றது. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இதான் எல்லாரும் சொல்றீங்களான்னு தான் பார்த்தேன் நான். யார் யாரும் நல்லா பக்தியா சொல்றாங்க. அதுக்கு தான் நான் மகுடம் போட்டேன். யாருமே சொல்லலை, நாங்களே சொல்லுங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, செல்வமுத்து குமரனுக்கு. நாங்க பாடுறது பெருசு இல்லை.
நீங்களும் நல்லா வாயை திறந்து இந்த இறைவனுடைய நாமத்தை சொன்னீங்கன்னா புண்ணியம் கிடைக்கும். வாழ்த்த வாய். இந்த வாய் எதுக்கு கொடுத்துருக்கு? வாழ்த்துறதுக்கு. இந்த திருக்கோயில் அறங்காவலர்கள், செயல் அலுவலர்கள் இவங்களெல்லாம் வாழ்த்தணும். இதெல்லாம் தமிழ்ல நடக்குது. நல்லது செய்யும் போது வாழ்த்தணும். தாழ்த்த சென்னியம் கண்ட தலைவனை சூழ்த்தமா மலர் தூவி துதியாலே வீழ்த்தவா இறையே நெடுங்காலே. நம்ம மதம் வந்து சைவ மதம், இந்து மதங்கிறது ஒண்ணும் கிடையாது. இந்து மதங்கிறது கிடையவே கிடையாது. சைவத்தின் மேற் சமயம் வேறு இல்லை. நம்ம சைவ மதம் மாத்திரம்தான் இப்ப வந்து தடமுரண்டு போயிட்டு வழிபாடுதான் மாறிடுச்சு. சொல்றதுக்கு ஆள் இல்லை. யாராவது சொன்னாங்கன்னா அடுத்த விழாவுக்கு கூப்பிட மாட்டாங்க, குறிப்பா என்ன கூப்பிட மாட்டாங்க. நான் அதை பத்தி கவலையப்படுறது. நான் நாற்பது வருஷமா இருக்கிறேன். நாற்பது வருஷத்துல இன்னைக்குதான் வந்து இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறேன். இன்னைக்குதான் வந்து நாற்பது வருஷத்துல இந்த இடத்துல இன்னைக்குதான் உட்கார்ந்துருக்கிறேன். ஒரு தடவை குதிரை பூஜை நடந்துச்சு, அப்ப வந்தேன். தேவாரம் எங்க இல்லையோ அங்க வரமாட்டேன். நம்மளுடைய தமிழ் வேதம் தேவாரம். நாலு பேர் போற வழியில போகணும். நாலு பேருன்னா யார் அது?